காலையில் எங்களுடைய மார்னிங் இப்படி தான் இருக்கும். ஹாய் காய்ஸ். காலையில் எங்களுடைய மார்னிங் இப்படி தான் இருக்கும். ஹாய் காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sony. அங்கே பார்த்தீங்கன்னா சந்திரன் மாதிரி இருக்கிறது வந்து சூரியன். இன்றைக்கி வந்து February 23 Sunday morning. என்ன டைம் இருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்கள்? இப்போ டைம் பார்த்துக்கிட்டிங்கன்னா அரௌண்டு 8 o'clock. So 8 o'clock இப்படி இருக்குது. நல்லா மேகமூட்டமாட்டு. சரி, நம்ம உள்ளே போவோமா?
ஸோ அன்றைக்கி தினம் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வெறும் தோசை மாவு இருந்தது, அது கொஞ்சமாக இருந்தது. ஆனால் அது என்னென்னா ரொம்ப புளிச்சிருந்தது. 3 பேருக்கு தாராளமாக தோசை வந்திருக்கும். பட் புளிச்சதுனால எனக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு மாதிரி புளிப்பு டேஸ்ட்டு அடிபட்டுச்சு. சரி, நான் பத்திரி பொடி இருக்கும் பார்த்தீங்களா, பத்திரி பொடி மீன்ஸ் இடியப்ப பொடி. அது பத்திரி பொடினா சப்பாத்தி மாதிரி திரட்டுவாங்க. ஸோ அந்த பொடி இருந்ததுனால ஸோ அதை மேனேஜ் பண்ணலான்னு நான் யூஸ்வலாக இந்த மாதிரி செய்ய மாட்டேன். அன்றைக்கி தினம் வந்து சரி செய்யலாமே அப்படின்ட்டு. ஸோ அதுக்கு நல்ல காம்போ வந்து நல்லா கொஞ்சம் ஒரு மாதிரி ரொம்ப சாஃப்டாட்டு முட்டை தொக்கு மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னு. ரொம்ப ட்ரையாக இருந்தால் நல்லா இருக்காது. ஸோ அதனால் அந்த மாதிரி பண்ணலான்னு கொஞ்சம் ஒரு சட்டி வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, ஜீரகம் தாளிச்சிட்டு கருவேப்பிலை, கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா அதை பொரிய விட்டுட்டு அதுக்கு தேவையான கல் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிட்டு அது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி பழமும் சேர்த்துட்டு அதுவுமே நல்லா கொஞ்சம் குழஞ்சி வர வரைக்கும் நம்ம நல்லாவே வதக்கி
2 நிமிஷம் அந்த போட்டு கவர் பண்ணிட்டு நல்லா வதங்கிடும். இதில் கொஞ்சமாக மிளகாய் பொடி, காஷ்மீரி பொடி, கொஞ்சமாக மல்லி பொடி, கொஞ்சமாக சீரக பொடி, அது நல்லாவே ரோஸ்ட் பண்ணிவிட்டு நல்லா வதங்கின பிறகு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அது நல்லா கொஞ்சம் திக்காட்டு சேர்த்துடலாம். ஏன்னா இப்போவே முட்டையை உடச்சி ஊற்றினா கொஞ்சம் ட்ரை ஆகிடும். நம்ம தண்ணி ஊற்றிட்டு அது கொதிச்ச பிறகு நம்ம சேர்க்கும் போது கொஞ்சம் சாகியாக அந்த தோசைக்கு நல்லா இதமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ ஒவ்வொரு ரெசிபியும் நமக்கு அந்த தேவைக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கிறது தான். ரொம்ப ட்ரையாக இருந்தால் நார்மல் பஞ்சு போல் இருக்கிற தோசைக்கு நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் ஏன்னா நம்ம அரிசி பொடி சேர்த்துருக்க கிறிஸ்பியாக வரும். ஸோ அந்த நேரத்தில் ரொம்ப அதுவும் ட்ரை இதுவும் ட்ரையாக இருந்தால் சாப்பிட கொள்ளாது, நல்லா இருக்காது. ஸோ அதனால் நம்ம வந்து கொஞ்சம்
சம்திங் கொஞ்சம் வாட்டரியாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ நல்லா இது வந்து கேஸ்ட் அயனு நான் ரொம்ப சீப்பாக எங்களுடைய மார்க்கெட்டில் தான் வாங்கினேன். ஆனால் இது பழகிறது தான் கொஞ்சம் மெனக்கட்டுற மாதிரி இருக்கும். பட் வந்து ஒர்த்து த மணி. நான் 500 பீஸ் கொடுத்து வாங்கினேன். சூப்பராக வரும். இதோட தோசை சுட்டாலும் சரி, அதோட டேஸ்ட்டும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நார்மல் நான்ஸ்டிக் விட இதில் தோசை சுட்டு எடுக்கும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ சூப்பராட்டு பிரேக்ஃபாஸ்ட்டும் ரெடி.
ஸோ தோசை மாவு காலி ஆகிடுச்சு. ஸோ நான் வந்து இருக்கிற அரிசி வச்சு மேனேஜ் பண்ணேன். நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு. நான் அந்த மாதிரி செய்ய மாட்டேன், எப்படி சொல்கிறது, அந்த மாதிரி தான். பட் இன்றைக்கி என்ன வெளியே சாப்பிடக்கூடாதுன்னு தோணிடுச்சு. சப்பாத்தி தோசை.
ஸோ அதுக்கப்புறம் நல்லா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மட்டன் குழம்பு பண்ணலாம் அப்படின்றதுனால ஸோ நான் ஹாஃப் கேஜி வாங்குவேன். ஸோ அதை ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணிவிட்டு ஒன்று வந்து ஃப்ரீசர் போகும், ஒன்று வந்து சமைக்குவேன். ஸோ அன்றைக்கி வந்து 250 கிராம் வச்சுட்டு ஒரு சூப்பரான மட்டன் தண்ணி குழம்பு மாதிரி. ஆக்சுவலாக அது தண்ணி குழம்பு மாதிரி தான் பண்ணணும்னு நினச்சேன். பட் வந்து அது கொஞ்சம் நல்லா திக்காக வந்துடுச்சு. இதுக்கு வந்து கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க, என்கிட்ட இல்லை. கொஞ்சமாக பூண்டு, இஞ்சி, சின்ன வெங்காயம் தான் வேணும். அதுக்கு தகுந்த மாதிரி தக்காளி கொஞ்சமாக சேர்த்துட்டு, பச்சை மிளகாய் சேர்த்துட்டு, கொத்தமல்லி சேர்த்துட்டு, இது வந்து சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா நீங்கள் ரெடிமேடாக இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ஆல்ரெடி வந்து மட்டன் மசாலா போட்டிருக்கோம். நான் யூஸ்வலாக இப்படி தான் சமைப்பேன், எனக்கு அதுதான் பிடிக்கும். ஒரு சட்டி வச்சுட்டு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அன்றைக்கி தினமும் என்கிட்ட நல்லெண்ணெய் சரியாக போயிடுச்சு. நான் நார்மல் எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு, இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா வெங்காயம், தக்காளி, பூண்டு, அந்த மசாலா சேர்த்துட்டு அது நல்லா வதங்கின பிறகு மட்டன் மசாலா ரெடி பண்ணி வச்சுருப்போம் இல்லையா, அதுவும் சேர்த்துட்டு நல்லாவே இது வந்து வதக்கி விட்டுட்டு மட்டனில் வந்து குக்கரில் விசில் போட்டு வச்சுருக்கேன். ஸோ லெனிக்காக. ஸோ அந்த மட்டன் எடுத்து இது உள்ளே போட்டுட்டு இதுவுமே ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கின பிறகு கல் உப்பு சேர்த்துட்டு இது நல்லாவே கொதிக்க விட்டுடலாம். ஸோ இந்த மட்டனை வந்து அகெயின் வந்து நம்ம வந்து மட்டன் சுக்கா மாதிரி செய்ய போகிறோம். அந்த ரெசிபிஸ் வந்து உங்களுக்கு காட்டுறேன். ஒரு 250 கிராமில் நம்ம எந்த அளவுக்கு ஒரு 3 ரெசிபி இதிலே மட்டன் சூப் எடுத்திருக்கேன், மட்டன் குழம்பு எடுத்திருக்கேன், இதே மட்டன் சுக்காவும் ரெடி. ஸோ நான் பேன் வச்சுட்டு கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு நான் கருவேப்பிலை சேர்த்துட்டு மட்டன் குக் பண்ண மட்டனும் சேர்த்துட்டு கொஞ்சமாக மிளகாய் பொடி, மல்லிப்பொடி, ஜீரகப்பொடி, கொஞ்சமாக பெப்பர் பொடி சேர்த்துட்டு நம்ம மட்டன் மசாலா அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அதுவும் சேர்த்துட்டு நல்லாவே அதை வந்து ட்ரை பண்ணி எடுக்கணும். ரொம்ப ஃபுல் ட்ரை எடுக்கணும். இங்கே வந்து சிக்கன் கபாப்பு இது வந்து ரொம்ப கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இஞ்சி பூண்டெல்லாம் வந்து லாஸ்ட் நிமிஷத்தில் வந்து தட்டி போடும்போது அவ்வளோ அரோமாவாக டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். நான் வேறு எப்பாவது ரெசிபிஸ் கொடுத்துருக்கேன். ஆல்ரெடி நான் வந்து உங்களுக்கு வந்து சிக்கன் கபாப் ரெசிபீஸும் போட்டிருக்கேன். இப்போ மட்டன் சுக்காவுக்கு வந்து நம்ம குழம்பு எடுத்து அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா அது ஃபுல்லாக ட்ரை பண்ணி எடுத்திங்கன்னா அட்டகாசமாக.
நான் மந்த் எண்டில் நான் வந்து இந்த பெமல் மார்க்கெட்டில் வந்து ஸ்டால் போடுவேன். ஒரு 2 மந்த் லாஸ்ட் மந்த்து போட்டேன், இந்த மந்த்து போட்டுட்ருக்கேன், உங்களுக்கே தெரியும். ஸோ இந்த மந்த்துக்காக ப்ரிப்பரேஷன் தான் போயிட்டுருக்கு. ஆக்சுவலாக லாஸ்ட் மந்த் நான் ப்ரௌனிஸ் ரொம்பவே கம்மியாக போட்டு சீக்கிரமாக சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. ஸோ இந்த டைம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போடலாம் அப்படின்றதுனால நான் ஒரு ஃபஸ்ட் பேட்ச் பேக் பண்ணி எடுத்துட்டேன். இது வந்து செகண்ட் பேட்ச்சு. ஸோ எனக்கு வந்து அந்த லைட் கொக்கோ பவுட்ரு தான் கிடச்சிது, எனக்கு டார்க் கொக்கோ பவுட்ரு வேணும்ன்ட்டு. இந்த டைம் வந்து ட்ரீம் கேக்கும் போட்டிருந்தேன். நிச்சயமாக வந்தீங்கன்னா டேஸ்ட் பண்ணிட்டு போங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து என்கிட்ட தான் கன்ஃபார்மாக வாங்குவேன், ஏன்னா அந்தளவுக்கு வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறமா நான் வந்து ஒரு பேட்ச் போட்டு எடுத்துகிட்டு அகெயின் வந்து இன்னொரு பேட்ச் போட்டிருக்கேன். மொத்தமாக டோட்டலாக ஒரு நான் 4 பேட்ச் போட்டு எடுத்திருந்தேன். என்கிட்ட ஆக்சுவலாக வந்து லாஸ்ட் மந்த் வாங்கினவங்க அகெயின் வந்து கேட்டாங்க. ஆனால் வந்து என்கிட்ட ஃபுல்லாக சால்ட் ஆகிடுச்சு. ஏன்னா வந்து நான் போகிறது வந்து 2 o'clock போட்டுட்டு நான் வந்து 4 5 o'clock வந்து ஃபுல்லாக சேல் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி தான் பேக் பண்ணினேன். ஸோ சிங்கிள் பீஸாகவும் பேக் பண்ணினேன், ஸோ பாக்ஸ் பீஸாகவும் பேக் பண்ணேன். ட்ரீம் கேக் வந்து கொஞ்சமாக தான் போட்டேன். இது வந்து ஐஸ் கேக்கு. ஸோ இது வந்து ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் போட்டேன், இது கிளாசிக் வெனிலா போட்டேன். ஸோ இது வந்து கட்டிங் பீசஸாக பேஸ்ட்ரி மாதிரி தான் போட்டேன். ஆக்சுவலாக பீசஸ் வந்து கொஞ்சம் கிளம்ஸி, ஆனால் கஸ்டமர்ஸ் யாருமே அந்த மாதிரி ரிப்போர்ட்ஸ் பண்ணல. பட் எனக்கு கிளம்ஸியாக இருந்த மாதிரி ஒரு ஃபீலு. ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து ப்ராப்பராட்டு நம்ம அந்த கட்டிங் பண்ணலாம். ஆக்சுவலாக வந்து எனக்கு வந்து ட்ரீம் கேக்கு சூப்பராக சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. அதே மாதிரி ப்ரௌனிஸும் சூப்பராக போயிடுச்சு. ஆக்சுவலாக என்னென்னா ஐஸ் கேக்கு தான் சேல் ஆக ரொம்ப டைம் எடுத்தது எனக்கு. அரௌண்ட் வந்து ஒரு 2.5 ஹவர்ஸ் எனக்கு வந்து அதுக்குன்னே டைம் ஸ்பெண்ட் ஆச்சு எனக்கு. பட் வந்து ஸோ மெயினாட்டு போக வேண்டியது வந்து ஐஸ் கேக்கு தான். ஏன்னா பர்த்டேக்ஸ் அப்படின்னும் போது நமக்கு அது போனால் தான் கொஞ்சம் நல்லாவே கொடுக்குவாங்க இல்லையா? ஸோ ஆர்டர்ஸ் எல்லாம் நமக்கு அதை டேஸ்ட் பண்ணி பார்க்கணும் தான் ஜனங்களுக்கு. நான் கம்பல்சரியாக நான் வந்து ஐஸ் கேக் வேணுன்றதுனால நான் அதை போடுவேன். பட் ஒன்று எனக்கு இதுவே ப்ரௌனியே ட்ரீம் கேக்கே வந்து எக்ஸ்ட்ரா சூப்பராக போகும் எனக்கு மூமெண்ட்டு. ஸோ அன்றைக்கி தினம் வந்து நான் இங்கே லெனியை தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் மார்க்கெட்கே போவேன். ஆக்சுவலாக இதெல்லாம் என் மெமரிஸ்க்காக நான் ஸ்டோர் பண்ணிக்கிறேன். ஸோ எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியல. ஸோ அதனால் நான் வந்து அப்படியே ரேண்டமாட்டு தான் ஷூட் பண்ணேன். இது ஷார்ட்டுக்காக ஷூட் பண்ணது. ஸோ அதே போட்டிருக்கேன் நான். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், நான் டைமிங் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். ஸோ எந்த அளவுக்கு பீசஸ் அவ்வளோ மூமெண்ட்டாக இருக்குது. ஆக்சுவலாக வந்து செகண்ட் பேட்ச் நான் இன்னொரு பாக்ஸில் வச்சுருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் மேலே எடுத்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு பேட்ச் சேல் ஆன பிறகு அகைன் வந்து திருப்பவும் வந்து வச்சு நான் அதுக்கப்புறமும் சேல் பண்ணேன். ஸோ அப்படி தான் போச்சு அன்றைக்கி தினம். ஸோ செம்ம டயர்டு. நான் கிட்டத்தட்ட ஒரு 2 o'clockலேருந்து நின்றுட்டே இருக்கேன் அந்த இடத்துல. கிட்டத்தட்ட 8 o'clock ஆச்சு எனக்கு சேல் ஆகி கம்ப்ளீட் ஆகிறதுக்கு. அப்புறம் அகைன் வந்து ரித்திக்கு லெனிக்கு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுத்துட்டு நாங்கள் வந்து இது நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து ஃபிஷ் இங்கே வந்து எப்படி சொல்ல தாசரோசல்லியில் வந்து ஃபிஷ் ஸ்டால் வந்து புதுசாக அன்னைக்கு தினம் தான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ எப்படி இருக்குது, விரால் மீன் நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது. 600 rupees சொல்லியிருந்தாங்க. ஸோ இதோட இந்த vlog முடிச்சுக்கிறேன்.